இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு டிஃப்ரெண்ட்டான face scrub சேலஞ்ச் தான் பார்க்க போகிறோம். Rice flour versus coffee powder, இதை தான் நான் இன்றைக்கி சேலஞ்சிங்காக எடுத்திருக்கேன். ஹோம் ரெமடியில் இந்த ரெண்டு இன்க்ரீடியண்ட்டுமே சூப்பர் ஹீரோ மாதிரி சூப்பராக ஒர்க் ஆகும். ஸோ இது ரெண்டுத்தில் எது பெஸ்ட்டாக ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போது இந்த ரைஸ் ஃப்ளார் ஸ்க்ரப்புக்கு வந்து கொஞ்சமாக ரைஸ் ஃப்ளார் கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கணும். அது கூட கொஞ்சமாக தயிர் ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து என்னோட ரைட் ஹேண்ட் சைட் ஃபேஸ் ஃபுல்லாக கவர் பண்ணுற மாதிரி அப்ளை பண்ணிக்கிறேன். இப்போ என்னோட லெஃப்ட் ஹேண்ட் சைட் ஃபேஸில் வந்து கொஞ்சமாக காஃபி பவுடர், அது கூட வந்து கொஞ்சமாக sugar, aloe vera gel, honey இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு என்னோட லெஃப்ட் ஹேண்ட் சைட் ஃபேஸ் ஃபுல்லாக கவர் பண்ணுற மாதிரி அப்ளை பண்ணிக்கிறேன். இதை அப்ளை பண்ணிவிட்டு ஒரு டென் மினிட்ஸ் ஃபேஸில் அப்ளை விட்டுடலாம். விட்டுட்டு ஒரு ஜென்டிலான ஸ்க்ரப் வந்து கொடுங்க. ஃபேஸில் வந்து ரொம்ப அழுத்தி ஸ்க்ரப் பண்ணக்கூடாது, ஒரு ஜென்டிலான ஸ்க்ரப் மட்டும் கொடுத்தா போதும். இந்த ரெண்டு ஃபேஸ் ஸ்க்ரப்பில் ரைஸ் ஃப்ளாரை கம்பேர் பண்ணும்போது காஃபி பவுடர் சைடு வந்து இன்னுமே பிரைட்னஸாக இருந்துச்சு. பட் வந்து காஃபி பவுடர் வந்து ஒரு இன்ஸ்டன்டான பிரைட்னஸ் தான் கொடுக்கும். போக போக அதோட பிரைட்னஸ் வந்து கம்மியாகிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் பிடிக்கும் அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட ஒரு லைக்கும் கொடுத்துருங்க.